மெடிக்கல் ஃபீல்ட் ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், கல்வியாக இருக்கட்டும், whatever may be the field, அதை உருவாக்குறதுக்கு அந்த சாதனங்களையும் அந்த ஏஐ சாஃப்ட்வேர்களையும் உருவாக்குறதுக்கு இன்ஜினியர்ஸ் தேவை. அப்புறம் அதை பயன்படுத்துறதுக்கு நம்ம மக்கள், அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல், அதுக்கப்புறம் கியூசி, அதுக்கப்புறம் கஸ்டமர் சர்வீஸ். ஸோ வேலை வாய்ப்புகளுக்கு இனி வரும் காலத்தில் பஞ்சமே இருக்காது. ஸோ அதனால நீங்கள் யாருமே அதுக்கு இதை பற்றி பயப்படவே வேண்டாம்.
படித்து வரும் இளைஞர்களுக்கு பல்வேறு சவால்கள் காத்திருக்கத்தான் செய்கின்றன. அப்படி என்றால் நிஜ உலகில் சவால்களை எதிர்கொள்ள அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என கூறுகிறார் புவனேஸ்வரி.
இப்போ படிச்சுட்டு பிகாம் படித்தாலும் ஏஐ டூல்ஸ் கற்றுக்கோங்க. ஏஐ தான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் போய் நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பிகாம் படித்தாலும் ஏஐ டூல் படிங்க. இல்லை பிஏ tamil லிட்ரேச்சர் படித்தாலும் ஏஐ டூல் கற்றுக்கோங்க. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் லிட்ரேச்சர் படித்தாலும் ஏஐ டூல் கற்றுக்கோங்க. கூடுதலாக இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா அடிஷ்னலாக data science, Python, Perl, S Q L server இந்த மாதிரி லாங்குவேஜஸை கற்றுக்கலாம்.